சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் பி பாண்டி தினேஷ் பாண்டி அவர் ஜெட்டு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
உதித்து வந்தது சூரியன், குலத்திலே வந்த வீர கண்ணா, நீ எதிர்த்து வரும் படைகள் அனைத்தையும் போர் கொடுத்து வென்ற வேங்கையடா. வீரம் இனம் யாதவ இனம் என்றும் தெரிந்தும் வீர் கொண்டு எழ இங்கு பிறந்தாயா. எங்கள் வீர இனம் ஆயர் குலத்தில் வளர்ந்த கம்சனை வதம் செய்ய கண்ணனாக பிறந்தாயா. வெள்ளையனை வதம் செய்ய மாவீரன் அழகுமுத்துக்கோனாக பிறந்தாய். எதிரிகளை வதம் செய்ய மாவீரன் குருசாமி யாதவராய் பிறந்தாய். இந்த மண்ணிலே, இந்திய மண்ணிலே யாதவ தலைவன் நிமிர்ந்து வாழ மீண்டும் யாதவ குலத்திலே மாவீரனாய் பிறக்க வேண்டும் கண்ணா என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் தினேஷ் பாண்டி அவர் ஜட்டு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தன் கே தவமணி கோனார் அவர்களின் மகன்கள் பி பி பிரதர்ஸ். மகன்கள் போட்டுட்டு பேரை போட வேண்டியானே. அவர்களின் மகன்கள் பி பி பிரதர்ஸ். பரமேஷ் பாலு சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டி யாருக்கோ ஒரு ஆளுக்கு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு மதுரை மாவட்டம் பனையூர் என்றாலே தனி புகழ் விளையாட்டிக் கொண்டிருக்கின்ற எங்களது அன்பு ஐயா அருள்வாக்கு சித்தர் பானையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டார் வட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் தினேஷ் பாண்டி அவரது ஜெட்டு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
என்னும் பதினாறு. கைதட்டுகள், சீட்டிகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக. மேலும் காஞ்சிரங்குடி எருதுகட்டு பேரவைத் தலைவர் ஆதித்தன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசு. அடே அடையாளத்தை யாரும் பிடிச்சிடலாமே, மாட்டுக்காரர் வந்து சொல்றாங்க.
சீட்டியடிகள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கட்டுடல் மேனியா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
எல்லாரும் ஜோரா சீட்டடிய கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
மழை வருது, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர்
காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா மாட்ட விட்டுருங்க.
காலைக்கு சிறப்பு பரிசாக
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு.